Jayachandran Textiles மற்றும் சத்யா வழங்கும் Little Talks Deepavali சிறப்பு நகைச்சுவை pattimandram. Powered by Aachi Royal Gulab Jamun Mix and Mister Gold Oils. Associate sponsors English Cafe and Loom World. Venue partner Sri Raghavendra Sabha Mandapam.
இந்த பலகாரத்துக்காக வாடா பண்டிகையை கொண்டாடுறாங்க. நம்மளுடைய பாரம்பரிய பெருமை, அந்த வரலாற்று கதைகளை நினைவுபடுத்துவதற்காகத்தான் ஒரு பண்டிகையை கொ-
இல்லை, பாரம்பரியம் தான். அவங்க கொஞ்சம் பாரம்பரியத்தை பெருசாக்கி பாரம்பரியமாக ஆக்கிட்டாங்க.
மதுரை வீரன் தானே.
ஏன் என்ன மாதிரி குமரியா உனக்கு வேணும்னு கேக்குறீங்க நீங்க? பேசாம பாட்டி ஆயாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அது ஒத்துக்கிற மாட்டேன்ருச்சு பழனி சட்டை. என்ன என்னடா பேராண்டி, எனக்கு ரொம்ப கருப்பா மாப்பிள்ளை வாதிருக்கீங்க.
சார், பெண்கள் நாங்க ஆள பிறந்தவர்கள்.
நாங்களாம் ஆஸ்பத்திரியில் பிறந்தவர்கள்.
மதுரை வீரன் தானே.
அவ்வளவு கஷ்டப்பட்டு கறியை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் சமைக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, உங்களை மாதிரியே முத்தலா போச்சு, இதுக்கு எதுக்கு நான் அவ்வளோ தூரம் போய் நிற்கணும்?
ஐயா, அந்த ஜோக்கு கொஞ்சம் தொத்தலா போச்சு.
மதுரை வீரன் தானே.
இலை வீட்டில் போனால் சுண்டல் பயிர் கொடுப்பாங்க சார். அதை சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், என்ன பயிர், அவங்க பெரியப்பா செத்தாக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, இவங்க மாமா செத்துக்கு இப்படி போட்டிருக்காங்க, பார்ப்போம் அவங்க சித்தப்பா சாராக்கா நல்லா போடுறாங்களான்னு. ஒரு சுண்டலுக்கு மூணு கொலையை பண்ணிட்டு வருவேன்.
வாழ்க்கை ஃபுல்லாக உங்க வீட்டில் வந்து நாங்கள் குப்பை கொட்டுறோமே, என்னைக்காச்சும் நாங்கள் ஒரு கிராம் தங்கம் வாங்கி தாயா, எனக்கு எல்லாம் ஆட்டுக்காரி வாங்கி தாயான்னு கேட்டிருப்போமா நாங்கள்? என்ன நடுவர்
ஐயா, உங்களை தான் கேட்குறாங்க, சம்மந்தமில்லாமல் உட்காந்துருக்கீங்க, எதை கேட்குறதா? அப்படி அபிஷேகம் பண்ணுறதுக்காக தீபாரணைக்கு தேங்காய் வளப்பல தட்டு எடுக்குது. இவர் போய் வாங்குறாரு. அந்த அம்மா வெடுக்குன்னு தேங்காய் பிடுங்குச்சு. வைங்க, எந்த தேங்காய் தட்டை போய் எடுக்கிறீங்க? மீனாட்சிக்கு இந்த தேங்காய் தட்டை பிடிக்கும். மிரண்டவன். மீனாட்சிக்கு என்ன தேங்காய் பிடிக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காளே, இதே நல்லா இருக்குமா? சட்டிக்கு சூப்பராக இருக்கும்.
அக்கா நல்லா கெடுக்கோங்கக்கா. எங்க வீட்டுல வந்து நாங்க பாம்பு வெடி வாங்குவோம்.
ஓ, அது தெரியுமா? அந்த அளவுக்கு நாங்கள் கூட்டிட்டு வந்து உட்காந்துருக்கோம். பாம்பு
எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. எங்கள் குமுறல்களை நாங்கள் ஏதாவது ஒரு மேடையில் சொல்லியே தீருவோம்.
ஏன் உங்களுக்கு கவலை இல்லைன்னா நீங்கள் முதல்ல பேமெண்ட்டை வாங்கிட்டீங்க. இந்த மூலம் ஆடிக்காரே வச்சிருக்கு.
ஆடிக்கார்
காரில் போனோம்னா ஆடும் அந்த கார் கட்ட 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 கட்டன்னு. அப்புறம் இதெல்லாம் ஒரு இது ஒரு நகைச்சுவைன்னு நாங்களா எங்கள் திருப்திக்காக சொல்லிக்கிறோம், உங்களை தொந்தரவு பண்ணுறாங்க. பழனியனுக்கெல்லாம் நாற்பத்தேழு முறுக்கு தங்கச்சி கூட்டு சுட்டு வந்து வச்சிச்சு. நாற்பத்தாறு முறுக்கை சாப்பிட்டாருங்க. அந்த அந்த பிள்ளைக்கு ஒரு ஏக்கம், ஏங்க எனக்கு ஒரு ரெண்டு மூணு வச்சுருந்தீங்களே, நாற்பத்தாறு முறுக்கு எப்படிங்க சாப்பிட்டீங்கன்னு. அந்த முறுக்கு எடுத்து இப்படித்தான் சாப்பிட்டேன்னு அதையும் சாப்பிட்டார். ரொம்ப நன்றி. ரொம்ப நான் ஒரு அச்சத்திலே இதை வெளிப்படுத்தினேன். பரவாயில்ல, நீங்களும் மறுபடியும் அச்சத்தை அதிகப்படுத்துவீங்களேன்னு பார்த்தேன். பரவாயில்ல.
கேக்கு செஞ்சா சார் என்னைய விட கருப்பா இருக்கு சார்.
கருமம் என்னைய விட கருப்பா இருக்கு.
சார் சார் கேட்க பார்த்தீங்களா, கீழே இருக்க அடுப்பை பார்த்தீங்களா?
இந்த ரெண்டும் ஒன்னே மாதிரி இருக்கு சார்.
ஆ ஆ
இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க, இந்த தலை தீபாவளின்னு ஒன்று. ஏன்க்கா இப்போதான் எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரரும் தலை தீபாவளிக்கு கூப்பிட்டு போனோங்க.
அவர் விஜய் ரசிகரில் அவர் எப்படி தளத்து வழி கூட்டு போனீங்க?
மதுரை வீரன் தானே.
அடடா.
இது நடிகர்கள் காமெடி தனித்தனியாக பிரிச்சிருக்கேன் நகைச்சுவை.
அதை விட என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்குன்னு ஒரு நாய் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான்.
ஆ எதுக்கு ரெண்டாவது ஒரு ஆ ஆ ஆ ம்
அதுவும் போர்டில் என்ன போட்டிருப்பாங்க தெரியுமா?
ம்
மெதுவாக போய்வா ரோட்டில், மனைவி காத்திருப்பாள் வீட்டில். நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அந்த போர்டு போய் முந்தானத்து பழனி என்ன சொறு சொறு சொறுன்னு அழிச்சுக்கிட்டு இருக்கார்.
பெரிய மியூசிக் பட்டி பண்ணுறான், டுரு டுருன்னு வரானா, சொரு சொருன்னு போய் அழிக்கிறாராம். ஆ
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை.
அந்த உட்காருமா,
ஏன் சார்
அரை மணி நேரம் உட்காந்துருக்கு, ரெண்டு பேரும் எழுதுனியா? ஒரு நாலு பேர் சேர்த்து எழுதிருக்கலாம்ல.
நீ சிரிச்சாலே போதும்மா மத்தாப்பு மாதிரி இருக்குன்னு.
ம்
மத்தாப்பே வாங்க மாட்டோம் சார் எங்க வீட்டுல நாங்க.
இப்போ நடுவராக இருக்க பேச்சாளர் எந்திரிச்சு போயிருப்பேன்னாராம். பரவாயில்லையே நினச்சி திருவாரண சூடத்தை போட்டு போட்டு அவன் முன்னுக்கு காமிச்சிட்டு இருக்கார். அவன் கண்ணை திறக்கவே இல்லை. என்னன்னு பார்த்தா பக்தியில் கிடையாது, கண்ணை திறந்தா பத்து ரூபா போடணுமே அப்படின்றக்காகவே கம்ப்ளீட்டாக லாக் பண்ணிட்டான். வெறும் விடலை, கொப்போ கொப்போ கொப்போன்னு எழுப்புறாரு, நாசிலையாவது ஏறி திறக்கட்டுமே. ம் அட்டைக்கிட்டான். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு கண்ணை திறக்கலை. உனக்கு போட்ட சூடம் மட்டும் நானூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன், மரியாதையாக எழுநூற்றம்பது எடுத்து வச்சுட்டு நடைய கட்டு. இது எதுக்கு சொன்னேன்னா, நான் எதுக்கும் சொல்லுவேன், ஏன்னா நடுவர் நான்.
நகையையும் அணிந்து கொள்கிறோம், இந்த அழகழகா புடவையும் அணிந்து கொள். எங்களுக்கெல்லாம் நகை மேலே ஆசையாக்கா? இந்த அக்கா சொல்கிறாங்க எனக்கு இல்லை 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 பாருங்க, அம்மாவை கேட்டால் சொல்லுவாங்க.
அது ந இல்லை, அந்த அம்மா நகையை போட்டுக்கிட்டு நகை மேலே நம்மளுக்கு என்ன ஆசை. அன்னைக்கு ஒரு கடைக்காரன் வஞ்சிட்டேன் ஒரு அம்மாவை, அம்மா தினம் வார, ஆனால் ஒரு நாள் கூட புடவை வாங்க மாட்டேன், புடவை எடுக்க மாட்டேங்கிறியம்மா, நானும் ஒரு அஞ்சாறு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா தினம் புடவை எடுக்கிறேன், உங்களுக்கு தெரியாது.
என்ன சார் ஆண்கள் சார், நாங்க அடக்கத்துல ஆமையா இருக்கோம் சார்.
ம் நாங்கள் அடி வாங்கிட்டு ஊமையாக இருக்கோம், அவ்வளோதான். பார்த்தா தெரியல, எங்களை பார்த்தா தெரியலையா?
நம்பர் போர்டு மட்டும் தான் மாட்டேன், அவர் கிடைச்சது அவ்வளவுதான். ஆனா என் வீட்டுக்காரோட பொது நிலைமை என்ன தெரியுமா சார்?
ம்
என்ன போர்டு மாட்டியிருக்காரு தெரியுமா? மகளிர் பயணம் செய்ய கட்டணம் இல்லைன்னு போர்டு மாட்டி வச்சிருக்கிறாருக்கா.
மொ ம் மொத ஆளே இவங்க பெரிய தந்தை ஏறி போயிருக்கு, அதோட வண்டியை வித்துட்டு போயிட்டார்.
பாத்தீங்களா? ஆனா உங்களுக்கு மட்டும்தான் சார் ஒட்டுமொத்த உடம்பு பூரா ஊறி போயிருக்கு.
ஐயோ உனக்கு ரெண்டு நிகழ்ச்சி உடனே கொடுத்தாங்கணுமே. ஆ ஆ ஓடிட்டு போயிடுவாங்க மித்த ஊர்னா.
சத்தியமா உங்களுடைய நாடி
இங்கண்ட கண்டி கேட்குறோம். ஆ ம் ம் அதோட கிளம்புன்றுச்சு அந்த அம்மா.
உங்களுடைய நரம்பு, உங்களுடைய கிட்னி,
ஏம்மா இதெல்லாம் சட்னி ஏம்மா? ஏ இப்படியே ஒரு சார் அவர் வாட்டுக்கு வந்தார், அழகா என்னென்ன பிரச்சனை, இவங்க சட்னி கிட்னி ஏதோ புரியும்.
உங்களுடைய பித்தப்பை
ஏம்மா கட்டப்பையில் ஓட்டு பார்த்தா கொண்டு போனாரு.
சுகப்பிரசவம் ஏன் ஆகுது? பெண்கள் குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்யணும். அதுக்கு தான் காலையில எந்திரிச்ச உடனே கோலம் போடணுங்கிற ஒரு பழக்கத்தை சொல்லி கொடுத்தான்.
ம், காலைல எந்திரிச்சா தானே கோலம் போட.
மதுரை வீரன் தானே.
இவ்வளவு நேரம் பாரம் ஆண்களுக்குன்னு பேசின ஏதாவது ஒரு மீட்டர், ஒரு சென்டிமீட்டர், ஒரு இன்ச் உங்களை பாராட்டி இருப்பாரா?
இஞ்சி டீ நம்மளுக்கு பிடிக்காதுமா. நீங்க நீங்க பாரு, நீங்க நிறைய பாருங்க.
நான் பாராட்டுறேன் சார்.
உங்களுக்கு தான் பொண்டாட்டியே வேண்டாமே, பொண்டாட்டியே சரியில்லை, பொண்டாட்டி கடன்காரனா ஆக்குறான், பொண்டாட்டி ஒண்ணுத்துக்கும் சமைக்கிறதுக்கு லாக்கி இல்ல, மூணு பேரும் வந்துட்டும் நான் அட்வொகேட் தான், நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் லேட்டுமா, ஏற்கனவே அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க.
மதுரை வீரன் தானே.
ஆனா பெண்கள் எவ்வளவு பாவப்பட்ட ஜென்மம் தெரியுமா? சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு சார்.
அதை நாங்கள் சாப்பிட்றதான்.
எங்க அணியில பாருங்க, deepa akka யாரு? ஒரு நகைச்சுவை நயன் தாரா.
அதை பார்த்து அவங்க வீட்டுக்காரர் பயந்தாரா? அதை சொல்றீங்க. தீபாவளி அன்னைக்கு பாரதி வீட்டுக்காரு காலில் விழுவரி கட்டு போட்டிருந்தார்.
காலில் கட்டா? ஏன்?
அவங்க செஞ்ச அதிர்ஷ்டம் ஒன்று காலில் விழுந்துருக்கு. பேங்கில் ஒருத்தன் பேனா கேட்டார், கொடுத்தேன். பக்கத்தில் சுரண்டி பொழைக்கத்தே ஆளாக இருக்கீங்க, பேனா ஓட்டனா படக்குன்னு கொடுத்துருவீங்களா? பேனா கொண்டு போயிடுவாங்க சார், மூடியை கலத்திட்டு கொடுங்க. இன்றைக்கி என் வீட்டில் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மூடி மட்டும் இருக்கு. நாங்கள் மித்த பட்டி பண்ணுற மாதிரி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டோம். மொத்தமே எங்கள் நகைச்சுவை ஏழு செகண்டில் முடியும். துணி மணி துணிமணி ட்ரெஸ் எடுக்கும்போது நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம், அவ்வளோதான். சிரிச்சா சிரிங்க, சிரிக்காட்டி போங்க, அவ்வளோதான்.
அப்படி சொல்ல முடியாது.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கை வீசு உங்கள் சத்யா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
வாட்ஸ்அப் வழியாக ஆங்கிலம் கற்க English cafe. WhatsApp now eight zero seven five nine double six one seven four.